இன்றைக்கி கொத்தமல்லி காப்பி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்கு, கொத்தமல்லி விதை, கொத்தமல்லி விதைகள் அது எல்லாத்தையும் போட்டு வெறும் வாணலில் வறுக்கணும். நான் ஏற்கனவே உங்களுக்கு இது எப்படி வறுக்கணுன்றது சொல்லியிருக்கிறேன். இது ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அது மாதிரி இது வந்து உங்களுக்கு காப்பி எப்படி போடுறதுன்றதுனால உங்களுக்கு அப்படியே லைட்டாக காட்டுறேன். சுக்கை வந்து நம்ம அடித்து போட்டுக்கணும். இடித்து போட்டுக்கிட்டால் தான் நமக்கு மிக்சி ஜாரு வேஸ்ட்டு ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா கட கட கடன்னு அது வந்து பல்லாம் போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் இடிச்சிட்டு போட்டுக்கோங்க. போட்டு ஓரளவுக்கு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாலாம் வராது, அரைக்க தேவையில்லை. நம்ம போட்டு வடிகட்டுறோம். அதோட வறுத்து வச்ச வாசம் வர்ற வரைக்கும் கொத்தமல்லி விதையை வறுத்துக்கணும். ரொம்ப வறுக்கக்கூடாது. வறுத்துட்டு அதையே நல்லா ஆற ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கிறேன். கண்ணாடி பாட்டிலில் போட்டு இப்போ நம்ம டீ காப்பி போடலாம். டீன்னு சொல்லிக்கலாம், காப்பின்னு சொல்லிக்கலாம். வெறும் தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா அது டீ, பாலில் ஊற்றி எடுத்தோம்னா காப்பி. நான் அரை கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். அரை கிளாஸ் தண்ணிக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் பவுடரை. கொத்தமல்லி பவுடரை நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததும் நான் ஒரு கிளாஸ் பால் விட்டுறேன். காய்ச்சின பால் தான் விடணும். இது காய்ச்சிட்டேன். ஆறெல்லாம் தேவையில்லை. நான் காய்ச்சிட்ருக்கிறேன். அப்படியே அதில் எடுத்து ஊற்றுறேன். நல்லா காய்ச்சிட்டு ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சோம்னா அந்த சுக்கு, கிராம்பு அதில் இருக்கிற சாரம்லாம் நல்லா இறங்கிக்கும். இப்போ நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தால் போட்டுக்கலாம், பனங்கற்கண்டும் போட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் தேன் மட்டும் கூட ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சளி பிடிச்சாலும் கூட நமக்கு இந்த தொண்டை கரகரப்பெல்லாம் எடுத்துடும். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watch. நம்ம தேன் ஊற்றி சாப்பிட்டாலும் பனங்கற்கண்டு ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கு. இது மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு சளி கூட பிடிக்காது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.